ஏன் பாதுகைகளை சொல்ல முடியும்? கவனமா கேளுங்கோ. லக்ஷ்மணனிடத்துல கூட வராதே திரும்ப போன்னு சொன்னாரா? லக்ஷ்மணன் கேட்கல. பரதனிடத்துல நீதான் நாடாள வேண்டும்னு சொன்னாரா? பரதனும் கேட்கல. பாதுகைகள் கிட்ட இதெல்லாம் ராமன் சொல்லவே இல்லை. ஆனா அந்த ரெண்டையுமே பாதுகைகள் செய்தன. பாதுகை கிட்ட ராமன் நீங்க திரும்ப போங்குவோன்னு அவர் சொன்னாரா? சொல்லல. பரதனோட பாதுகைகள் திரும்ப போயிடுத்து. பாதுகைகள் கிட்ட நீங்க தான் நாடாள வேண்டும்னு ராமன் சொன்னாரா? சொல்லல. அது பரதன் கிட்ட சொல்லப்பட்டது. இந்த பாதுகைகள் கேட்டுட்டே இருந்துதான், என்ன தம்பிகள் இவாள்லாம், இந்த மாதிரி ஒரு அண்ணா கிடைப்பாரா? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை போல ஒரு தமையனார் யாருக்காவது கிடைப்பாளா? அப்படி ஒரு அண்ணா கிடைச்சி வச்சிருந்தும் கூட அவன் சொல்லிகிட்டே இருக்கான், கதறான், லக்ஷ்மணா திரும்ப போ திரும்ப போன்னு திரும்ப திரும்ப சொல்றான். இவனும் கேட்க மாட்டேங்கிறான். பரதனே நான் சொல்றேன் நீ கேளு, நீ அரியாசனத்தில் வீத்திருந்து அரசாட்சி புரிவாய்ன்னு அவ்வளோ சொல்றார் ராமன். அப்பவும் அவனும் கேட்க மாட்டேங்கிறான். நான் சொன்னாத்தான் கேட்கணுமா என்ன? சொல்லலைனாலும் நாம கேட்போம்னு ரெண்டும் முடிவு பண்ணி கொடுத்தான். அந்த பாதுகைகள் இரண்டும் பரதனுக்கு சொன்னதையும் லக்ஷ்மணனுக்கு சொன்னதையும் தங்களுக்கு சொன்னதாக பாவித்து கொண்டு திரும்ப போன்னு லக்ஷ்மணனுக்கு சொல்லப்பட்டது யாதொன்று உண்டோ பரதனோடே திரும்ப போய் அந்த வார்த்தையை கேட்டு நடந்தன. அரியாசனத்திலே அமர்ந்து அரசாட்சி புரிவாய் என்று ராமனாலே பரதனுக்கு யாதொன்று விண்ணப்பிக்கப்பட்டதோ அதை பரதன் ஏற்கவில்லை. அவனுக்கு சொன்னதை தாங்கள் போய் இந்த பாதுகைகள் அரியாசனத்திலே வீத்திருந்து பரதனுக்கு சொன்னதை தாங்கள் நடத்தி காட்டின. அதனால தான் வேதாந்த தேசிகன் வியந்து பேசுகிறார், உண்மையான தம்பிகள்னு ராமனுக்கு ஆரேனும் ஒருத்தரை நம்மால சுட்டி காட்ட முடியும்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியன அவனுடைய பாதுகைகள் மட்டுமேங்கிறார். ஏன்னா சொன்னதையும் செய்யாத தம்பிகள், சொல்லாததையும் செய்த பாதுகைகள், யார் சிறந்தவான்னு முடிவு பண்ணிக்கோங்கோ. இன்னொரு அர்த்தமும் சொல்றார். பதினாலு வருஷம் பாதுகா ராஜ்யம், அதுக்கப்புறம் திரும்ப ராமன் வந்தார், முடிசூட்டி கொண்டார், சிறந்த ஆட்சியை நல்குகிறார். இன்னைக்கும் ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு சொல்றோம் இல்லையோ, அவளை நன்னா ராஜ்யம் பண்ணினார். ஊர் மக்கள் கிட்டலாம் மீடியாக்காரெல்லாம் வந்து பேட்டி எடுத்தா, நீங்கள்லாம் சொல்லுங்கோ ராமனுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தரா பார்த்து கேட்கிறா. பல தரப்பட்ட மக்களை பார்த்து கேட்கிறார்கள். எல்லாரும் சொல்றா ரொம்ப அருமையான ஆட்சி, ஒன்றும் குறவே கிடையாது, ராமராஜ்யத்துல என்ன குறை இருக்கு ஆனா அப்படின்னு இழுக்கிறா. அத்தனை பேர் கடைசியில் ஒரு ஆனால் போடுறா பாருங்க. அப்போ முக்கியமான விஷயமே இனிமே தான் இருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒன்றும் இல்லை. கடைசியில் ஒரு ஆனா ஒன்று அப்படின்னு ஆரம்பிச்சான்னா இப்போ தான் கிட்ட மைக்கை கொண்டு போய் வைக்கணும் வாய்க்கிட்ட, அவர் முக்கியமாக சொல்ல போறாருன்னு அர்த்தம். எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னா, நன்னாத்தான் இருக்கு ஆட்சி, ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாது, ஆனாலும் அந்த பதினான்கு வருட பாதுகா ராஜ்யத்தை போல இல்லை. பதினான்கு ஆண்டுகள் பாதுகைகள் எங்களை ஆண்டார் போலே இந்த ராமராஜ்யம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பாதுகா ராஜ்யத்துல எங்களுக்கு இருந்த ஒரு குறை கூட ராமன் இல்லைங்கிற குறைதான். இப்ப ராமன் அரசாட்சி புரிந்த பிற்பாடு எங்களுக்கு இருக்கிற குறை இது பாதுகா ராஜ்யத்தை போல இல்லைங்கிறது தான். அவ்வளவுதான் விஷயம். அத்தனை கொண்டாட்டம். அந்த பாதுகைகளே ராமனுடைய சகோதரர்களுடைய ஸ்தானத்தையும் வகிக்கின்றன என்று அற்புதமா காட்டுறார். அப்ப சேஷத்துவம் பாரதந்திரியம், இந்த ரெண்டு சொற்களை எப்போதும் நினைவிலே கொள்ள வேண்டும். சேஷத்துவம் அடிமை செய்கை, பாரதந்திரியம் அவனுகந்த அடிமைகளை செய்கை, அவனுக்கு விருப்பமான அடிமைகளை செய்கை.
அதுதான் ரொம்ப ஸ்லாக்கியமானது. அதற்குத்தான் என்றைக்குமே ஏத்தம். இப்போ நம்ம கூட சில பேர் வீட்டுக்கு சாப்பிட போகிறோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அவர்கள் எல்லாம் பண்ணி வச்சிருக்காளேன்னு கொண்டு வந்து மொத்தமாக அப்படி தள்ளினான்னா நம்மளால சாப்பிட முடியுமா? சில பேர் அப்படித்தான் இருப்பா. அவள் பண்ணி வச்சிருக்கான்னுட்டோ இல்லை அந்த பேரன்பினுடைய அந்த ஒரு ஆர்வத்தினாலோ பேரார்வத்தினாலோ அது கொண்டு வந்து இருக்கோ இருக்கும், இதெல்லாம் என்ன ரொம்ப கொஞ்சமாக சாப்பிட்றீங்களேன்னா அவன் அவன் உடம்பு அவனுக்கு தான் தெரியும். அவன் அவன் உடம்பு எதை எதை எத்தனை எத்தனை ஏற்றுக்குங்கிறதும் அவனுக்கு தான் தெரியும். நாம் என்ன சொல்லுவோம், வேணும்னா கேட்டு வாங்கிக்கிறோம். நீங்கள் எடுத்த எடுப்பில் சில பேர் ஒரு தடவை சாதத்தை சாய்ச்சிட்டு போனோம்னா மூணு சாதம் இல்லை, நம்மளாம் முப்பது சாதம் சாப்பிட்ருவோம். அதில் அத்தனை சாதத்தை ஒரேடியாக தள்ளிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? அதை போல தான் கறி அமுது சாதிக்கிறேன், நான் பொரியல் சாதிக்கிறேன், பொரியல் வைக்கிறேன்னு கொண்டு வந்து வச்சான்னா நிறைய வச்சுட்டு போடுவா. யார் சாப்பிட்றது, யார் இப்போ அதுக்கு மேலே மீத்தினாலும் நமக்கு கஷ்டமாக இருக்குது, எதையும் வீணாக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதனால் எத்தனை தேவையோ அத்தனை இருந்தால் அத்தனை நன்னா இருக்கும். நான் பண்ணி வச்சிருக்கேன், யார் சாப்பிடுவா, நீ தான் சாட்டாகணும்னு அது தப்பு. இவருக்கு எத்தனை தேவையோ அத்தனை தான் அவர் பரிமாறணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளால எத்தனை முடியுமோ அத்தனை வேணும்னா கேட்க போறார், அப்பப்போ கேட்கணும், அதுவும் முக்கியம். அதுக்காக அவரே கேட்குறேன்னு சொல்லிட்டாருன்ட்டு முதல்ல கொஞ்சமாக சாய்ச்சுட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வாய் மூண்டு இருக்கிறது அதுவும் தப்பு. அப்போ இன்னும் கொஞ்சம் வேணும்னா வேணுமா ஒரு தடவை கேட்டால் போதும். பத்து தடவை கேட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு சலிப்பு ஏற்படும் இல்லையோ. இது என்னது சாப்பிட உட்காந்தா இப்போ தான் குழம்பு சாதம் ஆகிட்டே, இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணுமா, இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணுமான்னா, நீங்கள் சாத்தம் சாத்துக்கே வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணுமான்னு கேட்டால் சில பேர் கேட்பா, ஒரு டம்ளரில் சாத்தம் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்பா. அதுக்கப்புறம் டம்ளரில் குழம்பு, டம்ளரில் சாத்தம்னு எத்தனை சாப்பிட்டுட்டே போகிறது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் நம்மளால் சாப்பிட முடியும். அதனால் அதை போல் விசாரித்தா நமக்கு நமக்கு தோதா நமக்கு தகுதியாக எத்தனை நம்ம சாப்பிடுவோமோ அத்தனை விசாரித்தா சந்தோஷப்படுறோமோ இல்லையோ. ஒருத்தர் ஒரு இடத்துக்கு சாப்பிட்றதுக்குன்னு போனார். ஒரு மூதாட்டி கூப்பிட்டுருந்தா, ஒரு அதிதி வயதானவர், ஒரு பெரிய தவக்கோலத்தில் இருக்கார், சாப்பிட கூப்பிட்டுருந்தான்னு அவரும் போயிருந்தார். போன உடனே அந்த அம்மா எல்லாம் என்னென்ன பண்ணி வச்சிருக்காளோ எல்லாத்தையும் முன்னாடி அப்படியே வச்சிருந்தா. இவரை உட்காத்தி வச்சு இலையை போட்டுட்டு பரிமாற ஆரம்பிச்சா. பக்கத்தில் உட்காந்து நல்லா விசிறின்னு இருக்கா. கண்ணெதிர கொஞ்சம் தள்ளி பார்த்தா நல்லா அப்பளம் எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கா. ஆனால் அன்னைக்கு எல்லாம் பரிமாறினவள் அந்த அப்பளத்தை போடுறதுக்கு மறந்து போயிட்டா. அது பரிமாறப்படவில்லை. இவருக்கு கேட்கணும்னு ஆசை, கொஞ்சம் லஜ்ஜையா இருந்தது. அதோ அங்கே அப்பளம் வச்சிருக்கீங்களே போடவே இல்லை அப்படின்னு கேட்டிருக்கலாம். கேட்கறதுக்கு கொஞ்சம் லஜ்ஜையா இருந்தது அவருக்கு. அவர் என்ன பண்ணார், இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு நான் இவ்வளோ படாத பாடுபட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சார். அந்த அம்மா கேள்விப்பான் விசிறிண்டே கேட்குறா, என்ன ஆச்சு, அப்படி என்ன ஆச்சு? இல்லை உங்கள் வீடு வேறு ரொம்ப தள்ளி இருக்கா, காட்டுப்பகுதியை தாண்டி வரவே இருக்கு வர வேண்டியிருக்கா? ஆமாம் ரொம்ப தள்ளி தான் இருக்குது, ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்களோ? ஆமாம் கொஞ்சம் சிரமப்பட்டேன். வரச்சே என்னாச்சு தெரியுமா, ஒரு பெரிய பாம்பு எதிர்க்க என்ன அப்படியே கடந்து போச்சு. அது எத்தனை பெருசு இருக்குன்னா, இதோ இங்கேருந்து அங்கே அந்த அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கீங்க பாருங்க, இங்கேருந்து அவ்வளோ தூரம் இருக்குன்ன உடனே அந்த அம்மா அப்போ தான் விசிறியை குடிச்சிட்டு, ஐயோ அதை போட மறந்தே போட்டேன்னு. அது பரவாயில்ல, நான் உங்களுக்கு அது எவ்வளோ பெருசுங்கிறதுக்கு சொன்னேன் அப்படின்னார் அவர். இந்த மாதிரிலாம் கேட்டு வாங்கிக்கிற மாதிரி நிர்பந்தம் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் பரிமாறுகிறவர்கள், இதை வார்த்தாமாலைங்கிற கிரந்தம் ரொம்ப அழகாக சொல்கிறது. நாம் உணவு பரிமாறுகிறோம், ஒரு அடியவருக்கு பரிமாறுகிறோம்னு சொன்னால் நம்மக்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்க வேண்டுங்கிறத அது வரிசையாக சொல்கிறது. எனக்கு நிகரில்லைங்கிற எண்ணமும் இருக்கணுமா பரிமாறுகிறவருக்கு. ஏன் அந்த எண்ணம் இருக்கணும்னா, இப்போ ஏற்பட்ட பாகவதருக்கு நான் சாப்பாடு போட்டுருக்கேன், எனக்கார் நிகர் அப்படிங்கிற ஒரு சாத்விக அகங்காரம்.
இந்த அகங்காரங்கிறது சாத்விகமான அகங்காரங்கிறா, ராஜச தாமச அகங்காரத்தை போலெல்லாம் கிடையாது. இந்த அகங்காரம் ரொம்ப, இப்போ நான் I am proud to be an இண்டியன்னா அதை யாராவது தப்பு சொல்வாளா? இப்போ நான் பாரதியன் என்பதில் பெருமை கொள்கிறேன்னு நான் சொன்னேன்னா, சுவாமி அகங்காரம்லாம் கர்வம் எல்லாம் கூடாதுன்னு யாராவது சொல்வாளா? அந்த மாதிரி ஒரு அடியவரை நான் பூசிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு நிகரே கிடையாது அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்க வேண்டும். இன்னொன்று, அவருக்கு குறை ஏற்படாதபடி என்னென்ன வேணுமோ அதை அப்பப்போ கேட்டு பரிமாறுதல், இதெல்லாம் முக்கியம். நம்முடைய பெரிய பாக்கியம்னு நாம கருதணுமே தவிர அவரோட பாக்கியம் இன்னைக்கு இல்லைன்னா திண்டாடி போயிருப்பார் அவர் அப்படின்னு நான் நினைக்கலாமா? இன்னைக்கு நான் சாப்பாடு போட்டு இல்லைன்னா அவர் திண்டாடி போயிருப்பாருன்னு நினைக்கக்கூடாது. அந்த பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்தாருன்னு நினைக்கணுமா? இது மாதிரி பல விஷயங்களை சொல்றா. அப்போ என்னைக்கும் நாம யாருக்கு தொண்டுகள் செய்கிறோமோ அவர்களுடைய உகப்பிற்காகத்தான் தொண்டுகள் செய்யப்பட வேண்டுமே தவிர நம்முடைய உகப்பிற்காக வன்று. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லக்ஷ்மணன் பரதனுக்குள்ள இந்த வேறுபாடுங்கிறது உண்டு. சேஷத்துவங்கிறது கட்டிப்பொன் போலே, பாரதந்திரியம்ங்கிறது பனிப்பொன் போலேன்னா. சேஷத்துவம் ஒரு கட்டி பொண்ணு, ஒரு செங்கல் அளவுக்கு நீங்க ஒரு தங்க கட்டியை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா எனக்கு வாங்கிக்கணும்னு ஆசை இருந்தாலும் ஒரு பயம் வருமா வராதா? இது என்ன இத்தனை பெரிய தங்க கட்டியை கொண்டு வந்து கொடுக்குறாரே, இது என்ன இவர் ஏதாவது ஸ்மக்லரான்னு தெரியல, எங்கேருந்து கொண்டு வந்தாரோன்னு தெரியல, இதை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு பின்னாடி யார் யாரெல்லாம் வருவாளோ தெரியல. முன்னெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐடி ரைடுன்னு ஒன்று தான் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ எத்தனை எத்தனை சொல்கிறா பார்த்தீங்களா? அது ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துல திரும்ப திரும்ப நிறைய கேட்டிருப்போம். அமலாக்கத்துறைங்கிறா, சுங்கவரித்துறைங்கிறா, வருமான வரித்துறைங்கிறா, இன்னும் என்னென்னமோ பெயர்கள்லாம் சொல்றா. அதனால யார் யார் வருவா என்னன்னு தெரியல. ஐயோ இப்படி நன்னா தான் இருக்கு செங்கல், பல பல பலன்னு இருக்கு தங்க செங்கல், எங்க கிடைக்கும், வாங்கிக்கிறதுக்கு பயமா இருக்கே. இப்போ இதை எடுத்துன்னு போறேன்னு நாலு பேர் வந்துட்டு நான் ஏற்கனவே வச்சுட்டு இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டா என்ன பண்றது, இந்த பயமெல்லாம் இருக்கு. அதே நீங்கள் அதை நல்லா ஒரு ஆபரணமாக்கி போட்டுக்கோன்னு கொடுத்துட்டா கழுத்துல மாட்டின்னு வந்துடலாம் இல்லையோ. இப்போ வெளிதேசங்கள்லேருந்து வரவா கூட தங்கத்தை வாங்கிட்டு வரச்சு என்ன பண்ணணும்வா, அதை வாங்கி பெட்டியில் வச்சோன்னா தனியாக டேக்ஸ் போடுறான், கழுத்தில் போட்டுன்னு வந்துட்டோம்னா தொந்தரவு இல்லைங்கிறான். அதுக்கு ஏதோ ஒரு லிமிட் வச்சிருக்காங்கிறான். அந்த லிமிட்டில் போட்டுன்னு வந்துட்டா பிரச்சனை இல்லை. இது அன்னைக்கே ஆச்சாரியர்கள் எழுதி வச்சா பாருங்க, கட்டி பொண்ணா இருந்தா அது சேஷத்துவம், பனிப்பொன்னா இருந்த ஆபரண தங்கம்ங்கிறான். அந்த ஆபரண தங்கமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆபரணமாக அந்த தங்கம் இருந்துடுத்துன்னா அதனால தொந்தரவே இல்லை. பாரதந்திரியம்ங்கிறது அப்படிப்பட்டது. இப்ப லக்ஷ்மணன் கிட்ட போலாம். லக்ஷ்மணன் சொல்றான், நீ சொல்றச்சே பரதன் சத்ருகுணன் எல்லாம் கூட இருக்கா, என்ன கவலைன்னு தானே சீதையின்ட சொன்னேன். அப்ப நான் கூட வரப்போறேங்கிறது அப்பவே உறுதியாயிடுத்து, நான் வரத்தான் செய்வேன். அப்ப சீதா ராமனிடத்துல ஒரு வார்த்தை சொல்றா, ராமா நிறைய படிச்சிருக்கியோ இல்லையோ, ஸ்வர்க்கம் எது நரகம் எது சொல்லு அப்படின்னா அவர் பெருசா வியாக்கியானம் பண்ண ஆரம்பிச்சார். ஸ்வர்க்கம் இந்திரலோகம், நரகம்னா யமராஜனுடைய பட்டணம். கடைசியில சீத்தை முடிச்சா. இதெல்லாம் கிடையாது, நான் சிம்பிளா முடிக்கிறேன் பார். ஸ்வர்க்கம் எது நரகம் எதுன்னா நீ முக்காமணி பேசிட்ட, நான் சிம்பிளா சொல்றேன் பார், நீ இருக்கிற இடம் எனக்கு ஸ்வர்க்கம், நீ இல்லைன்னா அதுதான் எனக்கு நரகம் அப்படின்னு முடிச்சுட்டா. இதை சீத்தை ஒரு தடவை சொன்னா.
திரைப்படங்கள்ல இந்த வச்சனத்தை ஒரு பல்லாயிரக்கணக்கான முறை நாம கேட்டிருப்போம். அதில் சொல்ல, நீங்க இருக்கிற இடம் தான், ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி அப்படின்னு ஒரு வச்சனமா அதை மாத்திட்டா. சீத்தை சொன்னது அப்படி சொல்லலை, ராமன் இருக்கிற இடம் எனக்கு ஸ்வர்க்கம், ராமன் இல்லாத இடம் எனக்கு அதுவே நரகம். உன் கூட இருப்பதுதான் ஸ்வர்க்கம், உன் கூட இருப்பேனாகில் நரகமும் கூட எனக்கு ஸ்வர்க்கம்தான், நீ இல்லாத இடமாக இருப்பின் ஸ்வர்க்கமும் கூட எனக்கு நரகம்தான். அப்ப சுவர்க்கம், வர்க்கம்னா ஒரு கூட்டம், பிரிவுன்னு அர்த்தம். சுவர்க்கம் நல்லோர்களுடைய கூட்டம்ங்கிறது அர்த்தம். சுவர்க்கம்னா என்ன அர்த்தம்? நல்ல ஜனங்கள் எவ்விடத்திலே நிரம்பி இருக்கிறார்களோ அவ்விடத்திற்கே சுவர்க்கம்னு பேரு. அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அவ ஒன்றும் பதிலே சொல்லலை. ஏன் பதில் சொல்லலைன்னா, என்னை போய் சுவாமினின்னு கூப்பிட்டுட்டாளே, நான் உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தொண்டு செய்கிறவளாகத்தான் நினைச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் என்னை ஒரு அடிமையாகத்தான் நினைத்திருக்கிறேன், என்னை போய் தலைவியேன்னு கூப்பிடலாமா, என்னை போய் சுவாமினின்னு கூப்பிடலாமா? இதுக்கு நான் பதில் சொன்னா இப்போ என்ன ஆயிடும்? நீங்கள் சுவாமினின்னு கூப்பிட்டதை நான் இசைந்தேன் என்று ஆகிவிடும். யாராவது ஒரு ரொம்ப பெரியவர் நம்ம கிட்ட வந்துட்டோம் சுவாமி அப்படின்னா நம்ம அப்படியே என்ன சொல்லுவோம்? சுவாமி நீங்கள் எவ்வளோ பெரியவர், என்னை போய் நீங்கள் போய் சுவாமின்னு கூப்பிடணுமா, எனக்கு ரொம்ப லஜ்ஜையா இருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுட ஆ என்ன அடியேன் அப்படின்னு நான் திரும்பினேன்னா அப்போ அவர் சுவாமின்னு கூப்பிட்டதை நான் அங்கீகரித்து விட்டேன்னு அர்த்தமாயிடாதா? அப்படி கூப்பிட்டது சரிதான்னு நான் ஒத்துண்டுட்டேன்னு அர்த்தமாயிடாதா? இவளுக்கு அந்த பயம். அதனால வாய் திறக்காத இருந்துட்டா. சுவாமினின்னு கூப்பிடுறா, இப்போ நான் என்னன்னு கேட்டேன்னா, பாத்தியா வந்த உடனே உள்ளேருந்து என்னன்னு கேட்கல, நம்ம சுவாமினின்னு கூப்பிட்ட உடனே என்னன்னு கேட்கறா, அப்போ இந்த கௌரவத்தை எல்லாம் அவ எதிர்பார்க்கிறா போல் இருக்கு அப்படின்னு தப்பா நினைச்சுன்ற போறாளேன்னு வாய் மூடின்னு இருந்தா. வாசல்ல இருக்கிறவா சொன்னா, மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார், வாச கதவைத்தான் திறக்கல, வாயையாவது திறக்கக்கூடாதா, உன் முகத்தைத்தான் காட்டல, குரலையாவது கேட்பிக்க கூடாதா, கதவைத்தான் திறக்கல வாயாவது திறயனுட்டா. மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார். அப்பவும் ஒன்னும் அவ பதில் சொல்லலை. உடனே வெளியில இருக்கிறவா தங்களுக்குள்ள பேசிண்டா, உள்ளுக்குள்ள நாராயணன் இருக்கிறான் போல் இருக்கிறது, உள்ளுக்குள்ள பகவானோட அனுபவம் நடந்துட்டு இருக்கு போல் இருக்கு, கண்ணன் வந்திருக்கான் போல் இருக்கு, அதனால தான் நம்ம எல்லாம் கண்டு கொள்ள மாட்டேன் என்கிறாள். இதை சொன்ன உடனே அவ பதில் சொல்லிட்டா. என்ன நீங்களா இஷ்டத்துக்கு ஏதோ பேசிண்டே போறீங்களே, உள்ளுக்குள்ள கண்ணன் இருக்கான்னு உங்களுக்கு யார் சொன்னா? நீங்களாம் தான் பாதிராத்திரிக்கே வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தெரியாம நீங்கள் அறியாமல் உள்ளுக்குள்ள அவன் எப்படி வர முடியும்? நீங்க தான் என் வீடே கதின்னு படுகாடு கிடக்கிறீர்கள், அதனால உங்களுக்கு தெரியாம ஒருத்தர் உள்ளுக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கண்ணன் வந்திருக்கிறான்னு எப்படி சொல்றீங்கோ? தாளிடப்பட்ட கதவை திறந்து கொண்டு எங்கனம் ஒருவன் உள்ளே வர முடியும், அதுவும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது அப்படின்னு கேட்டாளா? அதுக்கு பதில் சொல்றா, நாற்றத்துழாய் முடி நாராயணன். இல்ல உள்ளேர்ந்து திருத்துழாய் வாசனை வருது, அவருடைய மாலை துழாய் மாலை அணிந்தவன் ஒல்லியோ, தோளின மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளின மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான்னு பாசுரம். இந்த திருத்துழா பண்ணின பாக்கியத்தை பாருங்க. அர்ச்சக சுவாமி திருவாராதனத்தை பூஜையை ஆரம்பிக்கிறார்னா முதல்ல மந்திரத்தை சொல்லி அந்த உத்தரணி தீர்த்தத்தை எடுத்துப்பார், அதுல திருத்துழா கொழுந்த வச்சுப்பார், மந்திரத்தை முணுமுணுப்பார். அந்த மந்திரத்தை சொல்லி திருத்துழா எடுத்து பகவானுடைய திருவபிஷேகத்துக்கு மேலே அவருடைய கிரீட்டத்துக்கு மேலே அதை வைப்பார். பார்த்துட்டே இருக்கிற நமக்கு என்ன தோன்றும்? இந்த துழாய் பார்த்தீர்களா, திருத்துழாய், துளசிங்கிறோம், திருத்துழாய்னு பேர். துளசி அமிர்த ஜன்மாசி சதாத்வம் கேசவப்பிரியே, அதற்கு கேசவப்பிரியான்னு பேர்.
பகவானுக்கு ரொம்ப பிரியமானது, அது நாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த திருத்துழாய்க்கு ஏற்பட்ட அந்த பாக்கியத்தை பார்த்தா ஒரு சமயம் பகவானுடைய திருவபிஷேகத்தின் மேலே கிரீட்டத்தின் மேலே போய் ஜம்முன்னு உட்காந்துருக்கும். இவன் எல்லார காட்டிலும் பெரியவனா இருக்கலாம், இவனை காட்டிலும் நாம் பெரியவன்னு சொல்றா போல இருக்கும். அந்த மாதிரி அந்த கிரீட்டத்துக்கு மேலே ஏன் அந்த கிரீட்டம் அவர் அணிந்து கொண்டிருக்கிறார்? அந்த கிரீட்டம் அவனே அத்தனை அத்தனை பேரை காட்டிலும் மேம்பட்டவன்னு நமக்கு சொல்லுகிறது. அதுக்கு தான் அந்த கிரீட்டம். அத்தனை பேரை காட்டிலும் இவன் மேம்பட்டவன் என்று எது சொல்லுகின்றதோ அந்த கிரீட்டத்துக்கு மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு அத்தனை பேரை காட்டிலும் மேம்பட்டவனை விட நான் மேம்பட்டவள் என்று அந்த துழாய் சொல்லுமா போலே அது இருக்கும். திடீர்னு பார்த்தா அவர் திருவடிகள்ல இருக்கும், அவருடைய மார்பில் இருக்கும், தோள்கள்ல இருக்கும். இப்படி மொத்தமா அவனை ஆக்கிரமிச்சென்று கொல்லியோ. இந்த பெருமை திருத்துழாய்க்குத்தான் உண்டு. துழாய் சூடின்னு பெருமான் அது ரொம்ப ஆச்சரியமாக சூடிக்கொண்டு சேவை சாதிக்கிறான். திருமஞ்சன காலங்களில் போய் சேவிச்சோன்னா ரொம்ப அழகா அந்த திருத்துழாய் மாலை சாத்துண்டு சேவை சாதிப்பாரோ இல்லையோ. ஸ்ரீரங்கத்து அனுபவம் ஒன்று சொல்லுகிறேன். பராசர பட்டருங்கிற ஆச்சாரியர் ரங்கநாதனை சேவிக்கணும்னு போனார். அப்ப திருமஞ்சன அவசரம். அவசரம்னா நம்ம பொதுவாக என்ன நினைச்சுட்டு இருப்போம்? ரொம்ப அவசரம் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம். ஆனா அவசரம்ங்கிற சொல்லுக்கு அந்த நிலைமை, அந்த நிலைன்னு அர்த்தம். திருமஞ்சன காலம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த சமயத்துல பெருமானை போய் சேவிச்சோன்னா நல்லா ஒரு ஈரவாட வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கார், ஈர துணி உடுத்தின்னு இருக்கார். ஏன்னா திருமஞ்சனம் ஆயிருக்கு, அபிஷேகம் ஆயிருக்கும் இல்லையோ. துழாய் மாலை சூடின்னு இருப்பார், சொட்ட சொட்ட நிற்பார் நம்பெருமாள். திருக்கரத்தை இப்படி வச்சுட்டு இருக்கார், பக்கத்துல ஒரு விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். இது போனால் இன்னைக்கும் போனால் ஒரு ஏகாதசி போகிற திருமஞ்சனம் நடக்கிறது. எந்த திருமஞ்சனம் நீங்கள் போய் சேவிச்சாலும் இந்த நிலைமையில பகவானை நீங்கள் பார்த்து விடலாம். சொட்ட சொட்ட அவர் நிற்பார், துழாய் மாலை சூடி இருப்பார், கரத்தை இப்படி வச்சுட்டு இருக்கார், பக்கத்துல விளக்கெரியறது. இவ்வளவுதான். இப்போ நமக்கெல்லாம் என்ன தோணும்? அழகா இருக்கார் பெருமாள், அவ்வளவுதான் சொல்ல தோணும். பராசர பட்டர் போய் அழ ஆரம்பிச்சுட்டார். இந்த நிலைமையில பெருமானை சேவிச்சுட்டு பெருமானுக்கு புரிஞ்சு போச்சு. அடியவர்கள் அழுதார்கள்னு சொன்னால் இன்சுவையே வடித்த பாசுரங்கள் எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆழ்வார்களுடைய அழுகை தான் திவ்ய பிரபந்தங்கிறது. என்ன? ஆழ்வார்களுடைய அழுகை. அவர்களுடைய அழுகையே இத்தனை அழகா பாட்டா பரிணமிச்சிருக்கு, இத்தனை அழகான பாடல்களாக வந்திருக்கு. நாம் எல்லாம் பாடுறோம்னு பாடிட்டு இருப்போம். பக்கத்துல ஒருத்தர் வந்து கேட்டார், சுவாமி காத்தாலேருந்து ஒண்ணுமே சாப்பிடலையா பாவம்னார். நான் ஏதோ பாட்டு பாடின்னு இருக்கேன், இப்படி கேட்கறீர் என்ன? பாடின்னு இருக்கிறா, ரொம்ப ஹீனஸ்வரமா இருந்தது, அதனால சரி ஏதோ பசிக்கிறது போல் இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தேன்னா. சில பேர் பாடினாலே அழறா போல இருக்கும். ஆழ்வார்கள் அழுத அழுகையே பாடல்களாக பரிணமித்தன. இதுதான் அவர்களுக்கு இருக்கிற ஏத்தம். இப்போ பராசர பட்டர் அழுதார்னா வசத்தியா ஒரு ஸ்லோகம் சொல்ல போறாருன்னு பகவானுக்கு தெரிஞ்சு போச்சு. சொல்லும் சொல்லும்னார். உடனே சொல்ல ஆரம்பிச்சார். துவம்மே அகம்மே குதஸ்த ததபி குதயிதம் வேதமூல பிரமாணாத் ஏதச்ச அநாதி சித்தாத் அனுபவ விபவாத் தர்ஹி சாக்ரோஷ ஏவ வாக்ரோஷ கஸ்ய கீதாதிஷு மம விதிதா கோத்திர சாட்சி சுதி ஸ்யாத் ஹந்தத்வத் பக்ஷபாதி ச இதி நிருகலஹே மிருக்ய மத்தியஸ்தவத்வம். இதுதான் ஸ்லோகம்.
இன்றைக்கும் நீங்கள் திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போனால் திருமஞ்சனம் பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிறதுன்னா முதல்ல இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு தான் மேலே மற்றவற்றை விண்ணப்பிக்கவே செய்வார்கள், சொல்லவே செய்வார்கள். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னா, அனாதிகாலமாக ஜீவனுக்கும் பரமாத்மாவிற்கும் சண்டை, நமக்கும் அவனுக்கும் சண்டை. அவர் நம்மளோட சண்டை போடலை, நாம் அவரோட அனாதிகாலமாக சண்டை போடுறோம். என்ன சண்டை நடக்கிறதுன்னா, நம்மளை பார்த்து பகவான் சொல்றான், பார்த்த உடனே சொல்றான், நீ என்னுடையவன்கிறான். ஏன்னா சொத்தை உறுதிப்படுத்திக்கணும் இல்லையோ, சொத்து அவரோடது. அதனால கண்ணில் படும்போதெல்லாம் அவர் என்ன சொல்றார், நீ என்னுடையவன் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே நாம் என்ன பதில் சொல்றோம், ரொம்ப சாதுரியமா, நான் உன்னுடையவன் அல்லேன் அப்படிங்கிறோம். அப்ப கூட பகவானுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கான். இவனை பார்த்து நீ என்னுடையவன்னு நான் சொன்னேன், ஒப்புக்க மாட்டேன்னா ஒருவேளை அவன் என்னை பார்த்துட்டு பெருமானே நான் உன்னுடையவன் அல்லேன், நீதான் என்னுடையவன் என்று சொல்வான் போலும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்கிறார் அவர். இப்போ கணவன் மனைவிக்குள்ள அப்படி பேசிட்டுட்டா நன்னா இருக்கும் இல்லையோ, பாருமா, ஒன்றும் நீ எனக்கு அடிமையாக இருந்துரு, இல்லைன்னா நான் உனக்கு அடிமையாக இருந்துடுறேன், ஏதோ ஒன்று சண்டை போடாத இருந்துட்டா சரின்னு ஒரு முடிவு எடுத்துட்டா அது கூட நன்னாத்தானே இருக்கு. அடிமைனா இப்போ அப்படியே அடிமையாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லா முடிவுகளையும் எடுப்பதிலே யார் கை ஓங்கி இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு பேரில் ஒருத்தர் விட்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டா குடும்பம் சீராக போக போகிறது. அதை போல தான் பகவான் நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். நான் உன்னை பார்த்து நீ எனக்கு அடிமைன்னு சொன்னேன், உனக்கு இசைய மனமில்லையாகில் என்னை பார்த்து நீ சொல்லிவிடு, நீ தான் எனக்கு அடிமைன்னு சொல்லிவிடு, அதை கூட நான் ஒப்புக்கிறேன்னார் பெருமாள். எவ்வளோ பெரிய மனசு அவருக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணோம், திரும்பவும் நம்முடைய சாதுரியத்தை, புத்தி சாதுரியத்தை உபயோகப்படுத்தி, பெருமானே நான் உன்னுடையவன் அல்லேன், நான் என்னுடையவன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான் என்னுடையவன், நான் ஏன் என்னை உன்னுடையவன்னு சொல்ல வேண்டும், நான் ஏன் உன்னை என்னுடையவன்னு சொல்ல வேண்டும், நான் ரெண்டும் சொல்ல போகிறது கிடையாது. நான் என்னுடையவன், இந்த ஆத்மா நான் என்னுடையவன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். யானே எந்தனதே என்னிருந்தேன்னு பாசுறோம். அப்போ இதை நான் என்னுடையதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே அப்படியே முகமே தொங்கி போறதாம் பெருமானுக்கு, வாட்டமடைந்து விடுகிறதாம். என்ன இப்படி சொல்லிட்டானே, என்ன இப்படி சொல்லிட்டானே, நீ எப்படி எப்படி சொல்ற அப்படின்னு உடனே காட்டாராம் பெருமான். அதுக்கு நம்ம எவ்வளோ அழகா பதில் சொல்றோம் பாருங்க. பட்டர் ரொம்ப அழகா வடித்து கொடுத்திருக்கிறார் இந்த ஸ்லோகத்தை. நாம சொல்ற பதில் என்னன்னா, இதோ பாருப்பா, நீயும் அனாதி நானும் அனாதி, நீயும் எப்பவும் இருக்கிறவன் நானும் எப்பவும் இருக்கிறவன், அப்புறம் என்ன நீ ஆண்டான் நான் அடிமை? புரியுறதோ இல்லையோ உங்களுக்கு? ஆத்மாவும் எப்பவும் இருக்கிறது தான். ந ஜாயத்தே மிரியதேவா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதாவான பூயா அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே அப்படின்னு கீதையிலும் ஸ்லோகம் உண்டு. இதே வாக்கியம் உபனிஷத்திலும் காண கிடைக்கிறது. அப்ப ஆத்மாங்கிறது அழிவில்லாதது. பரமாத்மா எப்படி அழிவற்றவரோ ஆத்மாவும் அழிவற்றது. நானும் எப்பவும் இருக்கிறவன், நீயும் எப்போதும் இருக்கிறவன், உன்னை போல நான், என்னை போல நீ, உன் இடத்துல நீ சௌக்கியம், என் இடத்துல நான் சௌக்கியம். இப்படி சொன்ன உடனே அவர் சொன்னார், இந்த கருத்து கீதை முதலான நூல்களிலே ஆக்ஷேபிக்கப்பட்டிருக்கிறதுன்னார். நீ சொன்ன இந்த கருத்து கீதை முதலான நூல்களிலே ஆக்ஷேபிக்கப்பட்டிருக்கிறது. உடனே நாம் என்ன சொன்னோம், இவராகவே ஒரு புஸ்தகம் எழுதுவாராம், இவராவே அதுல நான் இவருக்கு அடிமைன்னு சொல்லுவாராம், அதை நான் நம்பணுமா? என்ன சுவாமி இது? கீதையெல்லாம் நீர் எழுதினது தானே சுவாமி, நீர் சொன்ன கிரந்தம் தானே, நீர் உம்ம மனசுக்கு சரி போன கருத்தை தான் சொல்ல போறீர், நான் என்ன ஆசைப்படுறேனோ அதெல்லாமா நீர் உம்ம நூலில் சொல்ல போறீர்? உடனே பகவான் பார்த்தார், இல்லை இல்லை, உன்னுடைய கருத்தை ஆழ்வார்களும் கூட ஆச்சாரியர்களும் கூட மறுத்திருக்கிறார்கள், கண்டித்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன் உடனே, நல்ல ஆளை பிடிச்சியே நீ, அவர்கள்லாம் உனக்கு பக்ஷபாத்தி, நீ என்ன சொன்னாலும் ஆமான்னு தலையாட்டுறவா. நீ அம்மாவாசை அன்னைக்கு நல்லா தெரிஞ்சுதுன்னு சொன்னியானா ஆமாமா நன்னா தெரிஞ்சுது, இன்னைக்கு தான் ரொம்ப கிட்டக்க தெரிஞ்சுதுன்னு சொல்றவாவா ஆழ்வார்கள். அவளை போய் பிடிச்சிருக்கியே, உனக்கு நன்னா ஜால்ரா தட்டுறவாளான்னு அவ இருக்கா, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு நாம சொல்லிட்டோமா. பகவான் கையை பிசையறாராம், இவனுக்கு நான் எப்படி தெரிய வைப்பேன், இவன் என்னுடையவன்கிறத நான் எப்படி சொல்லுவேன், சத்தியம் பண்ணி சொல்றேன்ப்பா நீ என்னுடையவன் தான் அப்படின்னாராம். எப்படி சத்தியம் பண்றாருன்னா, பழங்காலத்துலலாம் வழக்கம் உண்டு, ஈர வஸ்திரத்தை கட்டிண்டு சத்தியம் பண்றது, துண்டை கீழே போட்டு தாண்டி சத்தியம் பண்றது, விளக்க அணைச்சு அல்லது கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்றது, இதெல்லாம் உண்டு இல்லையோ பழைய காலத்துல. பட்டர் எவ்வளோ அழகா அதை இந்த இடத்துல சொல்றாரு பாருங்கோ. நம்பெருமாளை பார்த்தேன், கையை இப்படி வச்சுட்டு இருந்தார், ஈர வஸ்திரம் உடுத்தின்னு இருக்கார், பக்கத்துல விளக்கு எரியறது. அப்ப பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஈர வஸ்திரத்தை உடுத்தின்னு அந்த விளக்கை அடிச்சு சத்தியம் பண்றதுக்கு தயாரா இருக்கா போல இருக்காராம். கையை இப்படி வச்சுட்டு இருக்கிறத பார்த்தா எப்படி இருக்குன்னா, இந்த அடுத்து இப்போ விளக்குல தான் அடிக்க போறார், சத்தியம் பண்ண போறார், நீ என்னுடையவன் தானப்பா அப்படின்னு சத்தியம் பண்றதுக்கு தயாரா நிக்கிறா போல நிக்கிறார். அப்படி சத்தியம் பண்றதுக்கு சாட்சி யாருன்னா திருத்துழாய் மாலைன்னு விட்டார். அந்த திருத்துழாய் மாலை போட்டுருக்கிறது எதற்காகன்னா, சாட்சி யாராவது வேணும் இல்லையோ, அதற்கு சாட்சியாக துழாய் மாலையை பெருமான் கொண்டிருக்கிறான். நாற்றத்துழாய் முடி நாராயணன் அப்படின்னு ஏத்தம் பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதின்னு பாடியிருக்கார். அதுல பகவானை அவனுக்கு திருத்துழாய் ரொம்ப பிடிக்குங்கிறத பல இடங்கள்ல சொல்லியிருக்கார். அதனால தான் காஞ்சி பிரதிவாத பயங்கரம் சுவாமி இந்த திருப்பாவையிலே ஓரோர் பாட்டிலே ஓரோர் ஆழ்வார் எழுப்பப்படுகிறார்னு ஒரு கிரமம் உண்டு. அது பெரும்பாலும் சில சந்தர்ப்பங்களில் சொல்றதும் உண்டு, சில சந்தர்ப்பங்களில் அவகாசமின்மையினால அதை விட்டுடுவோம். இப்போ ஆறாம் பாட்டில் எழுப்பப்படுறவர்னா பெரிய ஆழ்வார், ஏழாம் பாட்டிலே குலசேகர ஆழ்வார், எட்டாம் பாட்டிலே நம்மாழ்வார், ஒன்பதாம் பாட்டிலே திருமழிசை ஆழ்வார், பத்தாம் பாட்டு பேயாழ்வார்னர். அதற்கு அழகா ஒரு உதாரணம் சொல்றார். மூணாம் திருவந்தாதியில திருத்துழாய் பிரஸ்தாவம் நிறைய இருக்கு, அது ஒரு காரணம். இன்னொன்னு பாருங்கோ, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற வம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார்னு இருக்கும் இல்லையோ. இப்ப இந்த பாட்டிலேயே ஸ்வர்க்கம்ங்கிற சப்தம் வந்திருக்கு. சில அர்த்தங்களை அதுக்கு சொல்றேன். ஸ்வர்க்கம்னா என்ன சொன்னேன்? நல்லோர்கள் திரள், நல்லவர்களோட கூடியிருத்தல் தான் ஸ்வர்க்கம்ங்கிறதையும் நாம பார்த்துட்டோம். இப்ப பேயாழ்வார் சரித்திரம் பார்க்கலாமே. ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால் அப்படின்னு உபதேச ரத்ன மாலையில மணவாள மாமுனிகளுடைய பாசுரம். ஐப்பசி மாசத்திலே மூன்று நட்சத்திரங்கள், அடுத்தடுத்த நட்சத்திரங்கள், திருவோணம், அவிட்டம், சதயம். திருவோணத்துல பொய்கையாழ்வார் காஞ்சியிலே அவதரித்தார். அவிட்டத்திலே மகாபலிபுரம் கடல் மல்லை தலசயனம்ங்கிற க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்திலே பூதத்தாழ்வார் அவதரித்தார். பூ சத்தாயாம்னு தாத்து வடமொழியிலே. அது என்ன பூதத்தாழ்வார் அப்படின்னா, பூ சத்தாயாம், சத்தைங்கிறது இருப்பை சொல்லும், இருப்பை சொல்லும், இருக்கிறத சொல்லும். இருக்கிறத சொல்லும்னா இருக்கிற வஸ்துக்களை சொல்லும்னு அர்த்தம் இல்லை, இருப்பதை, உயிரோடு இருப்பதை சொல்லும். பூ சத்தாயாம்னு இருக்கா. நம்ம நம்ம இருக்கிறவர்களா எப்ப நாம உறுதிப்பட சொல்லிக் கொள்ளலாம்னால் அசன்னேவ சபவதி. உபனிஷத்து சொல்றது பாருங்க, பகவானை ஒருத்தன் அறிந்தவனாக இருக்கிறான்னு சொன்னால் அவனே இருப்பவனாக கருதத்தக்கவன். பகவானுடைய இருப்பையே ஒருத்தன் தெரிஞ்சுக்கலன்னு சொன்னால் அவன் இருந்தும் இல்லாதவனாகவே கருதத்தக்கவன். அப்ப நாம இருக்கிறோம்னால் இறைவனிடத்துல பக்தி இருக்கிறதா, இருக்கிறவர்களாக நாம் கருதப்படுவோம். அப்ப தம்மை இருக்கிறவராக உணர்ந்தவர் எவரோ, இருப்பை உணர்ந்தவர் எவரோ அவருக்கு பூதத்தாழ்வார்னு பேரு. அவர் அவிட்டத்தில் அவதரித்தார், திருக்கடல் மல்லையிலே தோன்றினார். அடுத்த ஆழ்வார் பேயாழ்வார். பேயர்னா பெரியவர்னு அன்னைக்கே அர்த்தம் பார்த்துட்டோம். மகதாஹ்வயர், பேயர்னா பெரியவர்னு அர்த்தம். தமிழ் தலைவன் அவருக்கு அத்தனை கொண்டாட்டம். அவர் எங்கே திருவவதரித்தார்? மயிலாப்பூரிலே அவதரித்தார், மயிலையிலே வந்துதித்தார். அப்ப மூணு பேரும் அடுத்தடுத்த நாள் பிறந்திருக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரையும் தெரியாது, எங்கெங்கோ பிறந்துட்டா. ஆனா இவ மூணு பேருக்கு இருக்கிற ஒத்துமை என்னன்னா, ஓடித்திரியும் யோகிகளாய், செந்தமிழ் பாடுவார்களாய், இன்கவி பாடும் பரம கவிகளாய் ஓடி ஓடி போய் பகவானை சேவிச்சுட்டே இருப்பா. தனித்தனியா போய் எங்கெங்கேயோ போய் சேவிச்சுட்டு இருப்பா. இந்த மூணு பேரையும் இணைக்கணும்னு பகவான் ஆசைப்பட்டார். மூணு பேரையும் நான் சேர்த்துட மாட்டேனா அப்படின்னு அவர் காலம் பார்த்துட்டு இருந்தார். மூணு பேரும் தனித்தனியா திருக்கோவலூருங்கிற ஊருக்கு போனா. போன காலத்துல ராத்திரி வேளை பெரிய மழை ஏற்பட்டு போச்சு. அங்க மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமம், ஊரே வெள்ளங்கோத்து கிடக்கிறது, அபாரமான மழை வருஷம். அதனால பார்த்தார் அந்த மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமத்தை. பொய்கை ஆழ்வார் போய் கதவை தட்டினார். அவர் வந்து யாருன்னு கேட்டார். இந்த மாதிரி பொய்கையாருன்னு அடியனுக்கு பேரு, காஞ்சிபுரத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த மூவருமே அயோனிஜர்கள்ங்கிறார். அயோனிஜர்கள்னா என்ன அர்த்தம்னால், ஒரு தாயின் கருவிலிருந்து தோன்றாதவர்கள், ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறவாதவர்கள், தான் தோன்றிகள்னு வச்சுக்கோங்க. அப்படி அவதரித்தவர்கள். இவர் சொல்றார் பொய்கையார்னு பேரு, பொய்கை குளத்துல அவதரித்தார், பேரே பொய்கையார்னு ஆகி போச்சு. பொய்கையார்னு பேரு. ரொம்ப மழையா இருக்கு சுவாமி, தேவரீர் ஆசிரமத்துல கொஞ்சம் இடம் கிடைக்குமா? அவர் அப்பதான் கொடையை பிடிச்சுன்னு மிருகண்டு மகர்ஷி அவர் எங்கேயோ வெளியில போறார் போல் இருக்கு. அவருக்கு என்ன அவசரமோ தெரியல. அவர் சொன்னார், ரொம்ப சின்ன ஆசிரமம் தான் நம்முடைய ஆசிரமம், பக்தராக தெரிகிறீர், நன்னா போய் தங்கிக்கோம், ஆனா இருக்கிற குறைகளை சொல்லிடுறேன், ரொம்ப சின்னது, ஒருத்தரா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னார். சுவாமி ஒருத்தன் தான் சுவாமி, வேற யாரும் கூட கிடையாது அப்படின்னார். நன்னா ஒருத்தரா இருந்தா நன்னாவே படுத்துக்கலாம், நீர் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இவர் உள்ளுக்குள்ள போனார். இருட்டா இருக்கு, இறை அனுபவத்தை பண்ணிட்டு இருந்தார். அப்ப யாரோ ஒருத்தர் வந்து திரும்ப கதவை தட்டுற சத்தம் கேட்டது. இவர் போய் கதவை திறந்தார். யாருன்னு கேட்டார். சுவாமி அடியனுக்கு பூதத்தார்னு பேரு, திருக்கடல் மல்லையிலேருந்து வந்திருக்கேன், பெருமாளை சேவிக்கணும்னு வந்தேன், ரொம்ப மழையா இருக்கு, உங்கள் ஆசிரமத்துல எனக்கு கொஞ்சம் இடம் கிடைக்குமா? அவர் சொன்னார், இது நம்முடைய ஆசிரமம் அன்று, நாமும் உம்மை போல இங்க வந்தவர் தான், மிருகண்டு மகரிஷி பரவாயில்ல இருந்துக்கோன்னு சொல்லிட்டு இப்பதான் அவர் எங்கேயோ வெளியில போனார்.
நல்லா உள்ள ஒருத்தராக இருந்தால் படுத்துக்கலாம், ஒருவர் இருந்தால் படுக்கலாம், இருவராக இருந்தால் இருக்கலாம், உட்காந்துக்கிறதுக்கு இடம் இருக்கு, மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், பக்தராக தெரிகிறீர், வாருமே குணானுபவம் பண்ணலாம், பகவானை பற்றி பேசலாம் அப்படின்னு கதவை சாத்துன்னு ரெண்டு பேரும் உள்ள போய் உட்காந்துருக்கா. கொஞ்ச நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து கதவை தட்டினார். இப்போ பூதத்தாழ்வாருடைய முறை, அவர் போய் கதவை திறக்கணும் இல்லையோ. மிருகண்டு மகரிஷி பொய்கை ஆழ்வாருக்கு கதவை திறந்தார், பொய்கை ஆழ்வார் பூதத்தாழ்வாருக்கு கதவை திறந்தார். இப்போ பூதத்தாழ்வார் போய் கதவை திறக்கிறார். திறந்தா யாருன்னு கேட்டார். பேயார்னு நம்மை சொல்லுவார்கள். இங்கே இந்த மாதிரி திவதேசத்தில் பெருமானை சேவிக்கிறதுக்குன்னு வந்தேன், மழையா இருக்கு, ஒதுங்கிடம் உண்டோ, ஒதுங்கிக் கொள்வதற்கு இடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டார். உங்க இடத்துல உங்க ஆசிரமத்தில் தங்கிக்கலாமா சுவாமி? இது நம்முடைய ஆசிரமம் இல்லை, மிருகண்டு மகர்ஷின்னு ஒருத்தர் ஆசிரமம். அவரை கேட்டு பொய்கை ஆழ்வார் இடத்த வாங்கிண்டார். ஒருத்தராக இருந்தால் படுத்துக்கலாம்னு அவருக்கு அவர் இடம் கொடுத்தார். அப்புறம் நான் வந்து கதவை தட்டினேன், பொய்கை ஆழ்வார் எனக்கு கதவை திறந்தார். உன் ஆசிரமத்தில் நான் தங்கிக்கிட்டுமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது நம்முடைய ஆசிரமம் இல்லை, இது மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமம், நமக்கு அவர் இடம் கொடுத்துருக்கார். ஒருத்தராக இருந்தால் படுத்துக்கலாம், ரெண்டு பேராக இருந்தால் உட்கார்ந்து கொள்ளலாம். உம்மை பார்த்தா பக்தரா தெரியறது, நீர் வாரும்னு என்ன அழைச்சிண்டார். நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து பேசிட்டே இருந்தோமா. திரும்ப நீர் வந்து கதவை தட்டினேரா, நான் வந்து கதவை திறந்தேனா? மிருகண்டு மகர்ஷியினுடைய ஆசிரமம். மிருகண்டு மகர்ஷி பொய்கை ஆழ்வார் கதவை திறந்தார், பொய்கை ஆழ்வார் எனக்கு கதவை திறந்தார், உமக்கு நான் கதவை திறந்திருக்கேன். மூணு பேரா இருந்தால் நிற்கிறதுக்கு தான் இடம் இருக்கு. ஒருத்தராக இருந்தால் படுத்துக்கலாம், ரெண்டு பேராக இருந்தால் உட்கார்ந்து கொள்ளலாம், மூன்று பேராக இருந்தால் நிற்கலாம். பார்த்தா பக்தரா தெரியறது வாரும், அழைச்சுட்டு போயிட்டார். எல்லாரும் உள்ள போயாச்சு. நெருக்கமாக தான் இருக்கு. ஆனால் நெருக்கத்தை அவர்கள் உணரவே இல்லை. அத்தனை நெருக்கமாக இருக்குது, ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது அப்படிலாம் அவள் ஃபீல் பண்ணவே இல்லை. ரொம்ப அவள் இயல்பாக ஃபீல் பண்ணா. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்களேன், ஒரு இருபது வருஷம் முன்ன வரைக்கும் ஒரு அம்பாசடர் கார் வீட்டுக்கு வரவழைக்கப்பட்டதுன்னு சொன்னால் அதில் ஊரே ஏறிக்கும். எங்கேயாவது வெளியில் போகிறோன்னு சொன்னால் இத்தனை பேர்னு ஒரு கணக்கே நாம் வச்சுக்க மாட்டோம். அதனால் நீ வரியா வா, நீ வா, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு விடுவா. அது எத்தனை பேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ தூரம் சுற்றி இருப்போம் தெரியுமா? ஆனால் இன்றைக்கி நாம் யாராவது அப்படி இருக்கோமான்னு பாருங்க. ஒரு கார் வந்துடுத்து, முன்னாடி ஓட்டுநர் உட்காந்தாச்சு, அவர் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்தாச்சு, பின்னாடி ரெண்டு பேராக இருந்தால் தான் நமக்கு ரசிக்கிறதே தவிர மூணாவதாக ஒருத்தர் வந்தால் கூட நம்ம அப்போ சொல்லிட்டே இருப்போம், அவருக்கு மூணு பேர் போகலாம் தான், ஆனால் கொஞ்சம் தூரம் இல்லையோ சுவாமி, பிரயாணம் ரொம்ப வலிக்கும். அவருக்கு நன்னா புரியும், இதை ஏன் சொல்கிறோன்னு அவருக்கு நன்னா புரியும். அவர் என்ன சொல்லுவார், அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு விடுவார். அவர் அவர் சிம்பிளாக முடிச்சுட்டார். நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதுன்னு நாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அவர் என்ன சொல்லுவார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்வார். பெரிய தமிழில் கீவாஜான்னு ஒரு பெரியவர் இருந்தார் இல்லையோ, ரொம்ப அழகாக பேசுவார். ஸ்லேடையில் அவரை போல பேசவே முடியாதுன்னு சொல்லுவார். அவர் ஒரு சின்ன பையோடு நின்றுட்டு இருந்தாராம். அவரையும் காரில் அழைச்சின்னு போகிறேன்னு யாரோ சொல்லியிருக்கா போல் இருக்கு. சின்ன பையோடு நின்றுட்டு இருந்தார். அவள் சொன்னாலும் இவரையும் அழைச்சின்னு போகலாமான்னா அவர் சொன்னாராம், நான் சின்ன பையன் அழைச்சின்னு போகலாம் அப்படின்னாராம். தன்னை சின்ன பையன்னு சொல்லிட்டா போலவும் ஆச்சு, என்கிட்ட இருக்கிறது சின்ன பை தான், அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒன்றும் இது இல்லை அப்படின்னு சொன்னாலாம். இன்னொன்றும் சொல்லுவா, அவர் வீட்டில் வேலைக்காரி யாரோ பெருக்கின்னு இருந்தாலாம். அந்த அம்மா கொஞ்சம் குண்டா இருப்பா போல் இருக்கு பெருக்கிறவா. அவருடைய மனைவி சொன்னாலாம், நீ இங்கேயே வந்து கொஞ்சம் பெருக்கக்கூடாதான்னு கேட்டிருக்கா. அவர் அழகாக சொன்னாராம், இதுக்கு மேலே அவள் எங்கேருந்து பெருக்கிறதுன்னாராம்.
இனிமேல் இழைக்கத்தான் இழைக்கணும். அது மாதிரி அழகாக பேசுவாருங்கிறா. அதை போல் பழைய நாளில் கார்னு வந்துடுத்துனா அதில் யார் என்னென்னலாம் பார்க்கவே மாட்டோம். எல்லாம் தெரிஞ்சவாள்லாம் எல்லாரும் வாங்க போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போவோம். இன்றைக்கி சௌகரியம் ரொம்ப பார்த்துட்டோமா, அதில் நமக்கு புஷ்பேக் சீட்டு வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும். பக்கத்தில் அதெல்லாம் ஒருத்தர் இருந்தால் தான் சுவாமி சரியாக வருது. மூணு பேர்லாம் உட்காந்துட்டு போனோம்னா இங்கேருந்து திருப்பதி வரைக்கும் போகணுன்னா அப்போ அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். அதே திருப்பதிக்கு நாங்கள் அம்பாசடர் கார்லலாம் போயிருக்கோம். போகும்போது நானும் கூட யார் யார் வந்தான்னு நான் கணக்கு போட்டேன்னா இப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த கார் எப்படி அத்தனை பேரை தாங்கித்து எப்படி உட்காந்தோம், யார் மடியில் யார் யார் உட்காந்தோன்னு கூட இப்போ நம்மளால சொல்ல முடியாது. அந்த மாதிரிலாம் போயிருக்கோமேன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அவ்வளவுதான் விஷயம்.